எனக்கு ஒண்ணு உடல் ப்ராப்ளம் இல்லை நான் தொலைக்காட்சி நண்பர்கள் ஊடக நண்பர்கள் சொல்வது அதாவது நம்ம ஊர்லாம் எதார்த்தமா எப்பயுமே ஆஞ்சியோகிராம் பண்ணா ஒண்ணு ஹார்ட் ப்ராப்ளம் நெஞ்சு ஒளி வந்து அதன் அடிப்படையில் சில பேர் ஒளிபரப்பீங்க ஆனா உண்மை அதில் அதெல்லாம் வரக்கூடாதுங்கிறதுக்காக நான் முன்னெச்சரிக்கையாக ஆஞ்சியோகிராம் பண்ண அதுல கடவுளுக்கு இருப்பையால நூறு சதவீதம் ஹார்ட் நல்லா இருக்கு இன்னும் நான் இன்னும் உறுதியோட நான் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்காக அம்மா மக்கள் முன்னேற்ற கழக தொண்டர்களுக்காக இன்னும் முப்பது ஆண்டுகள் செயல்பட முடியுங்கிற உறுதியோடு நேற்று வெளியில் வந்திருக்கோம்

அம்மாவின் தொண்டர்கள் அவர்கள் எங்கிருந்தாலும் ஓர் அணியில் திரண்டு சொல்லியிருக்கேன் ஒரே கட்சியான்னு கட்சியான இல்ல ஓர் அணியில் திரண்டு திமுக என்கிற சக்தியை வீழ்த்துவதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் சொன்ன அதுதான் இப்பொழுது நடந்து வருகிறது இன்னும் பல கட்சிகள் யாரெல்லாம் திமுகவுக்கு எதிராக இருக்கிறார்களோ திமுக ஆட்சி தொடரக்கூடாது மக்கள் விரோத ஆட்சி தொடரக்கூடாது என்று நினைக்கிறார்களோ அனைவரும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என்று சொன்னேன் அதுதான் நடந்திருக்கு இதுக்கு அடுத்த கேள்வி என்ன கேட்கணுமோ கேள்வி அதாவதுங்க தேசிய ஜனநாயக கூட்டணிங்கிறது பெரிய சமுத்திரம் மாதிரி தமிழ்நாடுன்னு வர்றப்ப அம்மாவுடைய கட்சி அதுல தலைமையேற்கு சொல்லியிருக்காங்க அதில் என்ன உங்களுக்கு அதில் என்ன பிரச்சனை இருக்குது நீங்கள் அந்த தமிழ் கேட்டு தயாராக நீங்கள் தான் அது ஏற்று உள்துறை அமைச்சர் உங்களுடைய எல்லாம் பதில் சொல்லிருக்காரு நாங்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் திமுக என்கிற தீய சக்தியை வீழ்த்த வேண்டும் என்கிற புரட்சி தலைவர் இதய தேவம் அம்மா அவர்கள் வழியில் வந்தவர்கள் அவர்களின் கொள்கைகளை தாங்கிச் செல்பவர்கள் தீய சக்தி திமுக வீழ்த்த வேண்டும் என்பதற்காகவும் இந்தியாவின் பிரதமர் மோடி அவர்களின் களத்தை வலுப்படுத்துவதற்காகவும் அவருடைய அணியில் இருக்கும் இன்னும் சொல்ல பாரத பிரதமர் மோடி அவர்களின் அணியிலே நாங்க இருக்கோம் அதனால திமுக வீழ்த்த வேண்டும் என்கிற ஒரே குறிக்கோடு செயல்படுகிறோம் உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும் இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலில் மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் அப்பொழுது முதலமைச்சராக இருந்த பழனிசாமி அவர்களிடம் என்ன பேசினார் என்பதை நண்பர் ஓ பி எஸ் அவர்களும் வைத்தியலிங்கம் அவர்களும் வெளிப்படையாக சொன்னாங்க அதையெல்லாம் மனதில் நீங்கள் வேண்டும் ஆறுல திமுகவை வீழ்த்துவதற்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதியாக இருக்கிறது நாங்கள் தொடர்ந்து செயல்படுவோம் இல்ல இல்ல என்ன சொல்லுவாங்க தேசிய ஜனாயக கூட்டணியில வைக்க போகின்ற கட்சிகள் அனைவரும் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு சுயநலத்தை எல்லாம் விட்டுவிட்டு செயல்படுகின்ற பட்சத்தில் உறுதியாக இந்த திமுக ஆட்சியை வீழ்த்த முடியும் என்பதுதான் எனது முப்பது ஆண்டு அனுபவத்தில் சொல்றேன்

அதிமுக உள்கட்சி தலையிடற்காக ஓ பி எஸ் அவர்களை கைவிட்டாரு கால விட்டாரு அப்படின்னு நீங்க விவாதம் நடத்துறதுல உங்களுடைய சொந்த விருப்பம் அல்லது ஆசைதார தவிர திரு நண்பர் ஓ பி எஸ் அவர்களை என்றைக்கும் அவர் தனிமைப்படுத்தப்பட மாட்டார் அவர் அம்மாவின் தொண்டர் அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஓர் அணியில் இணைந்து திமுக வீழ்த்துவோம் என்று சொன்ன அதில் என்றைக்கும் திரு ஓ பி எஸ் அவர்கள் தனிமைப்படுத்தப்பட மாட்டார் என்ற உறுதியை மாத்திர சொன்ன இன்னொன்னு சொல்றேன் நாங்கள் எல்லாம் திரு மோடி அவர்களின் கருத்தை வலுப்படுத்துவதற்காக தேசிய ஜனநாயக கூட்டணியில் சென்றவர்கள் நாங்கள் என்றைக்கும் எங்கள் நிலைப்பாட்டிலிருந்து பின்வாக்க மாற்றம் என்பதை இந்த நேரத்தில் ஒருங்கிணைந்த அதிமுக ஒரு சிலருக்கு பரந்த மனம் இல்லை அதனால ஒவ்வொரு அணியில் திரள வேண்டும் நான் பல முறை சொல்லிட்டு இருக்கேன் கிழிப்பு இல்ல மாதிரி சொல்லிட்டு வர நீங்க எத்தனை முறை கேள்வி கேட்டாலும் இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்வது திமுக வீழ்த்த இந்தியாவிற்கு சிறப்பான ஆட்சி கொடுக்கின்ற மோடியின் களத்தை வலுப்படுத்த நாங்கள் மோடியின் அவர்களுடன் இருக்கிறோம் நண்பர் பன்னீர்செல்வம் திரு மோடி அவர்களுடன் இருக்கிறோம் அதாவது இருபத்தி ஒன்றிலேயே இது சரியாக அமைக்கப்பட்டிருந்தால் திரு அமித்ஷா அவர்கள் விரும்பியது போல திமுக இன்றைக்கு ஆட்சிக்கே வந்திருக்க முடியாது ஒரு சிலருடைய சுயநலத்தால் அன்றைக்கு அது திமுக ஆட்சிக்கு வருவதற்கு காரணமாயில்லை இந்த முறை அந்த தவறு நடக்காமல் மத்திய உள்துறை அமைச்சரும் பாரத பிரதமர் மோடி அவர்களும் அதை சரியாக கையாள்வார்கள் என்று நினைக்கிறேன் அதுபோல கையாளுகிற பட்சத்தில் இந்த ஊழல் மக்கள் விரோத இந்த போதை மருந்து கலாச்சாரம் பெருகிய இந்த திமுக குடும்ப ஆட்சி உறுதியாக முடிவுக்கு கொண்டு வரப்படும் அதில் நாங்கள் அனைவரும் உறுதியாக இருக்கிறோம் அது அவருடைய ஆசை விருப்பம் இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல் முடிவுகள் மக்கள் யாரை ஏற்றுக்கொள்வார்கள் என்பதை தெளிவாக தெளிவுபடுத்தி விடுவார்கள் இதுல எங்களை உங்களை அவங்கள அப்படின்னு பேசுவதெல்லாம் ஒரு முறையாக இருக்காது என்று நான் நினைக்கிறேன் பொன்முடி மாதிரி திமுக பல பேர் இப்படிதான் பேசுவாங்க தெரியும் கேட்டாத திராவிட மாடல் அப்படி பேசுவாங்க இவர்களுக்கு இது மற்ற மனிதர்களை குறிப்பாக பெண்களை அவமதிப்பது சிறுபான்மைக்கு காவலர்கள் என்று சொல்லிக்கொண்டு பெரும்பான்மையை அவமதிப்பது இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது வைக்கிறது